வணக்கம். U.G. Krishnamurti ம், அவரோட சிந்தனைகளுக்குள்ள ஒரு ஆழமான பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வந்து வழக்கமான ஆன்மீக பாதைகள் மாதிரி இல்லாம சில சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கும் அவரோட கருத்துக்கள்.
ஆமா, நிச்சயமா.
இன்னைக்கு நாம பார்க்க போறது ஞானத்தின் மர்மம், யதார்த்தத்தின் வெடிப்பு, The Mystique of Enlightenment அந்த நூல்ல இருந்து சில பகுதிகள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும் இந்தியா, சுவிட்சர்லாந்துல நடந்த உரையாடல்களோட தொகுப்பு.
ம் சரி.
யூஜி வந்து தன்னை யாரும் ஞானின்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். ஞானம்னே ஒண்ணு இல்லைன்னு சொன்னார்.
கரெக்ட். அதுதான் அவரோட ரொம்ப, எப்படி சொல்றது, தனித்துவமான ஒரு பார்வை.
அப்போ அவர் அனுபவிச்சது என்ன, அவர் சொல்ற அந்த சவாலான விஷயங்கள் என்ன, அதைத்தான் இன்னைக்கு கொஞ்சம் அலச போறோம் உங்களுக்காக.
ஆமா, மற்றவங்க அவரை ஞானி அது இதுன்னு சொன்னாலும் அவர் அந்த கான்செப்டையே, அந்த கருத்தையே முழுசா நிராகரிச்சார். குருமார்கள்லாம் சும்மா ஏமாத்துறாங்க, நம்ம அறியாமையை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னார். அப்புறம் பயத்தினால தான் நாம கடவுளை உருவாக்கணும்னு சொன்னார்.
ம்
பயம்தான் பிரச்சனை, கடவுள் இல்ல. இதுதான் அவரோட வாதம் பேசிக்கலி.
இதுவே ஆரம்பத்துல ஒரு பெரிய ஒரு ஷாக் தான். அவர் தன் சொந்த அனுபவத்தையே கூட ரொம்ப வித்தியாசமா சொல்றார். நான் எனக்காகவும் என்னாலும் கண்டுபிடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, உணரப்பட வேண்டிய சுயம்னு எதுவும் இல்லை என்பதே நான் பேசும் உணர்தல், அது ஒரு இடி மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறார்.
ம்
அதாவது லைஃப் ஃபுல்லா செல்ஃப் ரியலைசேஷனை தேடிட்டு கடைசியில அப்படி ஒண்ணுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சது அவரை உடைச்சிடுச்சுன்னு சொல்றாரு. இது தேடலோட முடிவில்ல, தேடலே சிதஞ்சு போன மாதிரி.
சரியா சொன்னீங்க. அந்த தேடலோட உச்சியில தேடுற பொருளே இல்லைங்கிறது தான் அவருக்கு அந்த அந்த அடிப்படை அதிர்ச்சி. அந்த அனுபவத்துல ஏற்பட்ட அந்த உடல் வலிகள்லாம் தாங்கவே முடியாது. அதனால இது யாருமே உண்மையில விரும்ப மாட்டாங்கன்னு கூட அவர் சொல்றார்.
ஓ, அப்படியா?
ஆமா, நீங்க தேடுறது ஒரு கட்டுக்கதை, அது இல்ல அப்படின்னு அடிச்சு சொல்றார். இது வந்து ஆன்மீக தேடல் மேல அவர் வீசுற முதல் சவால்னே சொல்லலாம்.
அதனாலதான் ஞானம், விடுதலை, மோக்ஷம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவர் யூஸ் பண்ணவே மாட்டேங்கிறாரு.
கரெக்ட்.
அதெல்லாம் ஏற்கனவே அர்த்தங்களால நிரம்பியிருக்கு. ஏன் நிலைய சொல்ல அதெல்லாம் சரி வராதுங்கிறாரு. அவர் இருந்த நிலை வந்து எந்த முயற்சியாலையும் அடைய முடியாதது. அது தானா நடக்கிற ஒரு நிகழ்வு. ஏன் ஒருத்தருக்கு நடக்குது இன்னொருத்தருக்கு நடக்கலன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்றாரு. இது அவருக்கு நாப்பத்தொன்பது வயசுல நடந்துச்சுன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது அவருடைய தேடலோட விளைவா நடக்கலையா, மாறாக அந்த தேடலையும் மீறி இன்ஸ்பைட் ஆஃப் it நடந்துச்சுன்னு சொல்றாரு. தேடல்ங்கிறதே ஒருத்தரை இயல்பான நிலையிலிருந்து தள்ளி ஆப்போசிட் டைரக்ஷன்ல இழுத்துட்டு போகுதுங்கிறது அவரோட வாதம்.
ம்
நாம புனிதம், ஆழமானதுன்னு நினைக்கிற எல்லாமே அந்த இயல்பு நிலை மேல ஒரு ஒரு கலப்படம், ஒரு கண்டாமினேஷன் மாதிரி அப்படின்றார்.
ஆக்சுவலா இது நம்ம கையில இல்லையா?
ஆமா, அருள் அப்படிங்கிற வார்த்தையும் அவர் ஏத்துக்கல. யாருடைய அருள், யாரும் ஸ்பெஷலா செலக்ட் பண்ணப்படலங்கிறது அவரோட கருத்து.
அவர் இப்படி சொல்றது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. நான் இத உங்களுக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா அது உங்ககிட்டயே இருக்கு. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறத கேக்குறது அபத்தம். தனக்கும் மத்தவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிற எண்ணமே தனக்கு தோன்றதில்லைன்னு சொல்றார். ஆனா அவர் ஆரம்பத்துல இருந்தே இப்படி இல்லையே. மதச்சூழல்ல வளர்ந்து ரொம்ப தீவிரமா தேடினவர் தானே.
ஆமா, அது உண்மைதான். அவர் தன் கடந்த காலத்தை ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் பயோகிராஃபி இல்லைங்கிறார். தென்னிந்தியாவுல ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்து சின்ன வயசுலயே அம்மாவை இழந்துட்டாரு. தத்துவ ஞானிகளோட பழக்கம் இருந்தாலும் ரொம்ப பழமைவாதியா இருந்த தாத்தாவால வளர்க்கப்பட்டார்.
ஓஹோ.
இந்த முரண்பாடே ஒருவேளை அவரோட தேடலுக்கு ஒரு ஆரம்பமா இருந்திருக்கலாம். அம்மா இறக்கும்போது இவன் பெரிய நிலையை அடைவான் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. அதனால சின்ன வயசுலயே தீவிரமான ஆன்மீக கல்விக்குள்ள தள்ளப்பட்டார்.
ஆமா, உபநிடதங்கள், வேதங்கள்னு ஏழு வயசுக்குள்ளேயே நிறைய மனப்பாடம் பண்ணியிருந்தாலும் அவர் பார்த்த பல துறவிகள் வந்து பாசாங்கு பண்ற மாதிரி தெரிஞ்சிருக்காங்க. சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
ஹம்.
தியானம் பண்ற தாத்தாவே கோவத்துல குழந்தைய அடிச்சத பார்த்து தியானத்துல ஏதோ சரியில்ல அப்படின்னு சின்ன வயசுலயே தோணிருக்கு. இது ஒரு முக்கியமான ஆரம்ப புள்ளிதான்.
அப்புறம் பதினாலு வயசுல இருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் சுவாமி சிவானந்தர் கிட்ட போய் ரொம்ப கடினமான யோக பயிற்சிகள், தியானம் எல்லாத்தையும் செஞ்சிருக்கார். சமாதி, நிர்விகல்ப சமாதி, புக்ஸ்ல சொல்ற அனுபவம்லாம் கிடைச்சிருக்கு.
ஆனா கடைசில
கடைசியில எண்ணம் எந்த அனுபவத்தையும் உருவாக்க முடியும், இது உண்மையா இருக்க முடியாது, நான் அதே ஆளாதான் இருக்கேன் அப்படின்னு உணர்ந்திருக்கார். கூடவே அந்த பாலியல் உணர்வு ஒரு பெரிய சவாலா இருந்திருக்கு. அதை அடக்கிறத விட அதுதான் உண்மையா இயற்கையா தெரிஞ்சிருக்கு.
புத்தர், இயேசு, ராமகிருஷ்ணர்னு எல்லாரும் தங்களை ஏமாத்திக்கிறாங்கன்னு இருபத்தி ஒரு வயசுலயே ஒரு முடிவுக்கு வந்தது அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவங்க பேசுற நிலை எங்க இருக்கு, அது என் டெய்லி லைஃபுக்கு சம்பந்தமே இல்லையே, நான் ஏன் ஒரு பொய்யான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு அவர் கேட்டது ஒரு விதத்துல நியாயமாப்படுது. இந்த நேரத்துல தான் ரமண மகரிஷி சந்திக்கிறார் இல்லையா?
ஆமா, தயக்கத்தோட தான் போயிருக்கார். ரமணரை பார்த்ததும் இவர் எப்படி உதவ முடியும்னு தோணிருக்கு. கடைசியா உங்ககிட்ட இருக்கிறத எனக்கு கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கார். அதுக்கு ரமணரோட பதில், நான் கொடுக்க முடியும், ஆனா உன்னால எடுக்க முடியுமா? I can give, but can you take it? இது யூஜிய ரொம்ப ஆழமா பாதிச்சிருக்கு.
ஆமா, என்னால எடுக்க முடியாட்டா யாரால முடியும்னு ஒரு பக்கம் அகங்காரம், இன்னொரு பக்கம் அந்த நிலை என்ன, ரமணர் எப்படி என்கிட்ட இருந்து வேற மாதிரி இருக்கார் அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி.
கரெக்ட்.
இந்த கேள்விதான் அவரை தனியா பயணிக்க வச்சிருக்கு. யாரும் கொடுக்க முடியாது, நானே கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணி குருக்கள், புக்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு சைக்காலஜி, சயின்ஸ்னு அவரே ஆராய ஆரம்பிச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் ஜே கிருஷ்ணமூர்த்தி, ஜே கே அவரோட ஒரு ஏழு வருஷம் டிஸ்கஷன். யூஜியோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், நீங்க பேசுற தத்துவங்களுக்கு பின்னால உண்மை ஏதாவது இருக்கா, அது என்ன?
ஜேகே என்ன சொன்னார்?
ஜேகே கிட்ட இருந்து ஒரு நேர்மையான பதில் கிடைக்கலன்னு யூஜி ஃபீல் பண்ணிருக்கார்.
கடைசியா ஜேகே அதை நீ அறிஞ்சிக்க வழியே இல்ல, you have no way of knowing it for yourself அப்படின்னு சொன்னதும் அந்த உறவு முடிஞ்சு போச்சு.
ஓ,
எனக்கு அறிய வழி இல்லைன்னா உங்களால அதை சொல்லவும் வழி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு யூஜி வெளியே வந்துட்டார்.
இது ஒரு தொடர்ச்சியான நிராகரிப்பு பயணம் மாதிரியே தெரியுது. இந்த சமயத்துல தானே அவருக்கு சில அமானுஷ்ய சக்திகள்லாம் வந்ததா சொல்றாரு. அது எப்படி இந்த தேடலோட பொருந்தது?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேஸ். ஜேகேயோட அந்த முறிவுக்கு பிறகு யூஜி ஒரு பெரிய பர்சனல் கிரைசிஸ்ல இருந்திருக்கார். காசு இல்ல, குடும்பம் பிரிஞ்சிருச்சு, லண்டன் தெருக்கள்ல வீடு இல்லாம அலைஞ்சிருக்கார். இந்த உள்குழப்பம் உச்சத்துல இருந்தப்போதான் ஒருத்தரை பார்த்ததும் அவரோட பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாம் தெரியற மாதிரி சக்திகள் வந்ததா சொல்றார். ஆனா அது அவர் ஒரு பெரிய விஷயமா நினைக்கல, அது நடந்தது.
ஒருவேளை பழைய அந்த கட்டமைப்புகள்லாம் உடைந்ததோட வெளிப்பாடா அது இருந்திருக்குமோ?
இருக்கலாம். அப்புறம் லண்டன்ல ராமகிருஷ்ணா மிஷன்ல தங்கி இருந்தப்போ தியானம் பண்றவங்கள பார்த்து பரிதாபப்பட்டதாவும் அப்போ உடம்புல ஒரு மாதிரி விசித்திரமான எனர்ஜி ஃப்ளோ உணர்ந்ததாகவும் சொல்றார். இதெல்லாம் அந்த பெரிய மாற்றத்துக்கான முன்னோட்டமா இருக்குமோ அப்படி தோணுது. பின்னாடி சுவிட்சர்லாந்து போய் வேலண்டைன் டி கெர்வன் அப்படிங்கிற ஒரு பெண்முனியோட உதவியோட சானன்கிற இடத்துல தங்கியிருக்காரு. இதை தான் அவர் அடைகாக்கும் காலம், இன்குபேஷன் அப்படின்னு சொல்றார். தாங்க முடியாத தலைவலி, உடம்புல ஒளி தெரிகிறதுன்னு விசித்திரமான அனுபவங்கள். ஆனா இதை அவர் விடுதலை, மோட்சம்லாம் பார்க்கல. புத்தரே ஏமாந்துட்டாருங்கிற முடிவுல உறுதியா இருந்தாரு.
அப்புறம் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சானன்ல ஜே கே மறுபடியும் பேச வர்றாரு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப வற்புறுத்த யூஜி கேட்க போறாரு. அங்கதான் அந்த டேர்னிங் பாயிண்ட்.
ஆமா, அங்கதான் ஜேகே பேசிட்டு இருக்கும்போது யூஜிக்கு திடீர்னு ஒரு எண்ணம். அட, இவர் விவரிக்கிறது என்னோட நிலைய, அவரோடது இல்லையே. அந்த விழிப்புணர்வு, அந்த மௌனம், நான் அந்த நிலையில தான் இருக்கேன், அப்புறம் எதுக்கு இத்தனை வருஷம் மத்தவங்க நிலையை அறிய போராடினேன் அப்படின்னு தோணியிருக்கு.
உடனே அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டாரா?
ஆமா, உடனே வெளியே வந்துட்டார். ஆனா அடுத்த கேள்வி வந்துடுச்சு.
நான் அந்த நிலையில இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்? இதுதான் அந்த கேள்வி. இது இன்னும் ஒரு அறிவு தானே தவிர அந்த நிலையில்லையேன்னு உணர்ந்தார். இது அவர் மறுபடியும் ஆரம்ப புள்ளிக்கு கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு.
அடுத்த நாள் அவரோட நாற்பத்தொன்பதாவது பிறந்த நாள். ஒரு மரத்தடியில உட்கார்ந்திருந்தப்போ அந்த கேள்வி, நான் அந்த நிலையில இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும், அது ஒரு சுழல் மாதிரி அவரை பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் திடீர்னு அந்த கேள்வி மறைஞ்சிடுச்சு. பதில் கிடைச்ச மாதிரி எல்லாம் இல்ல, கேள்வி சும்மா இல்லாம போயிடுச்சு. அவர் தேடின அந்த நிலையும் மறைஞ்சிடுச்சு. அவ்வளவுதான். இது வெற்றிடமோ வெறுமையோ இல்ல, கேள்வி போயிடுச்சு, அதோட தேவையும் இல்லாம போயிடுச்சு.
கேள்வி மறைஞ்சது ஒரு உடலியல் நிகழ்வுன்னு சொல்றாரு யூஜி. ஒரு திடீர் வெடிப்பு உள்ள நடந்துச்சு, உடம்போட ஒவ்வொரு செல், நரம்பு, சுரப்பிய சிதறடிச்ச மாதிரி. இதுதான் பேரழிவு, கெலாமிட்டின்னு அவர் சொல்றாதாம்.
ஆம், அதுதான். அந்த வெடிப்போட எண்ணங்களுக்கு நடுவுல இருந்த அந்த தொடர்ச்சி, அதை இணைக்கிற அந்த நான்கிற மையம், அந்த மாய தகர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் எண்ணங்கள் இணைய முடியாது, தொடர்ச்சி இல்ல. இது ஒரு மீள முடியாத உயிரியல் மாற்றம், ஒரு விதமான இரசவாத மாதிரிங்கிறார்.
ஆனந்தம், பரவசம்னு கற்பனை பண்றவங்களுக்கு இது ஒரு பேரழிவு, உடல் ரீதியான சித்திரவதை. இது அவர் தேடினதில்ல, முற்றிலும் வேற ஒண்ணு.
இந்த வெடிப்புக்கு பிறகு நடந்ததா அவர் சொல்ற அந்த உடல் மாற்றங்கள்லாம் நம்பவே முடியல. ஏழு நாள்ல ஒவ்வொரு புலனும் மாறுச்சுன்னு சொல்றார். தோல் மென்மையாச்சு, மனம் பிணைப்பற்ற நிலைக்கு போச்சு, வாசனை, சுவை, பார்வை, கேக்குறது எல்லாம் அடிப்படை மாற்றமாச்சு. உடம்பே மறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். கடைசில ஒரு ஒருங்கிணைப்பாளர் இல்லாத நிலை. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
யூஜி இத வந்து உடலியல் சார்ந்து தான் விளக்க முயற்சி பண்றார். புலன்கள் தனித்தனியா எண்ணத்தோட குறுக்கீடு இல்லாம இயங்க ஆரம்பிச்சது. உதாரணமா பார்வையில விஸ்டா விஷன் மாதிரி ஒரு அனுபவம். எல்லா சத்தமும் உள்ளே இருந்து வர்ற மாதிரி தோன்றது. ஏழாவது நாள் சாயங்காலம் ஒரு பிசிக்கல் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், உடல் ரீதியான மரண அனுபவம் நடந்துச்சு. அதுலேருந்து மீண்டு வந்ததாவும் சொல்றார். இது சுமார் நாற்பத்தொன்பது நிமிஷம் நீடிச்சது.
இது சமாதி நிலை இல்லையா?
இல்ல, இது சமாதி இல்ல, உண்மையிலே உடல் செயல்பாடு நின்னு போன நிலைன்னு சொல்றார்.
அப்புறம் உடம்புல பெரிய ஆற்றல் வெளிப்பாடு, உடல் பூரா அதிர்வு, கைகள் தானா முத்திரை செய்யறது, எலும்பு மஜ்ஜையில வலி, தைமஸ் பிட்யூட்ரி மாதிரி சுரப்பிகள் மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சது, ஹார்மோன் மாற்றங்கள், உடம்புல வீக்கம், இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு நம்புறதுக்கு.
யூஜியோட விளக்கப்படி எண்ணத்தோட அந்த தொடர்ச்சியான குறுக்கீடு நின்னதும் இந்த சுரப்பிகள் தான் உடலோட இயற்கையான செயல்பாட்டை கட்டுப்படுத்த ஆரம்பிக்குது. எண்ணம்ங்கிறது ஒரு அதிர்வு. அது பயன்படாதப்போ அது தன்னைத்தானே எரிச்சிக்குது, அயனைசேஷன். அதனால உடம்புல சூடு அதிகமாகுது, சாம்பல் மாதிரி படியும்னு சொல்றார்.
ஓஹோ.
அதனால தான் அவர் இதை முழுக்க முழுக்க உடல் உடலியல் சார்ந்த வார்த்தைகள்ல விளக்குறாரு. இதுக்கு சைக்காலஜிக்கல் ஸ்பிரிச்சுவல் அர்த்தம்லாம் இல்லைங்கிறாரு. இது ஒரு பில்லியன்ல ஒருத்தருக்கு நடக்கிற உயிரியல் திடீர் மாற்றம், பயாலாஜிக்கல் மியூட்டேஷன். இதுதான் அவரோட பார்வை.
அப்படியானால் இந்த நிலைக்கு பிறகு அவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? புலன்கள்லாம் தனித்தனியா இயங்குச்சுன்னா அன்றாட வாழ்க்கை எப்படி சாத்தியம்?
அதுதான் இந்த அறியாமை நிலை அப்படிங்கிறாரு. எதை பார்த்தாலும் இது என்ன அப்படின்னு குழந்தை மாதிரி கேட்க வேண்டி இருந்துச்சு. அறிவு பின்னணியில இருந்தாலும் அது தானா முன்னாடி வராது. புலன்கள் தர்ற தகவல்களை ஒருங்கிணைக்க ஒரு நான் இல்ல. உடல் இயற்கையா தன்னிச்சையா இயங்குது. அவருக்கு எந்த கேள்வியும் இல்ல, எந்த போதனையும் இல்ல.
இது நாம இயல்பு நிலைன்னு நினைக்கிறத விட ரொம்பவே வேற மாதிரி இருக்கு. யூஜியோட இந்த முழு பயணமும் அனுபவமும் ஆன்மீகம், சுய உணர்தல், மனித உணர்வு நிலை பத்தி நம்மகிட்ட இருக்கிற எல்லா அனுமானங்களையும் கேள்வி கேக்குது. அவரோட கடைசி செய்தி என்னன்னா, மனுஷ குலத்துக்கு எந்த செய்தியும் இல்ல, ஞானம்ங்கிறதோ அதை அடைய வழிகளோ முட்டாள்தனம், சைக்கலாஜிக்கல் மாற்றம் சாத்தியமே இல்ல. அந்த இயல்பு நிலைங்கிறது ஒரு பயோலாஜிக்கல் நிகழ்வு மட்டும்தான்.
நிச்சயமா. யூஜியோட அனுபவம் பாரம்பரிய ஆன்மீக கதைகள்லிருந்து முற்றிலும் வேறையானது. இது ஆனந்தம், அமைதிங்கிறத விட ரொம்ப தீவிரமான, வன்முறை நிறைஞ்ச உடல் ரீதியான மாற்றங்களை மையமா கொண்டது. அவர் எப்பவுமே தன்னை ஒரு டீச்சராவோ விடுதலை கொடுக்கிறவராவோ காட்டிக்கவே இல்லை. நான் சொல்றத கேட்டு நீங்க மாற முடியாது, நான் சொல்றது என் நிலையோட ஒரு வெளிப்பாடு, அவ்வளவுதான். இதுதான் அவரோட நிலைப்பாடு.
சரி, இந்த ஆழமான, கொஞ்சம் குழப்பமான, ஆனா நிச்சயமா சிந்திக்க வைக்கிற உரையாடலோட இறுதியில உங்களுக்கான ஒரு கடைசி சிந்தனை. யூஜி சுயம் அல்லது தொடர்ச்சியா யோசிக்கிற அந்த சிந்தனையாளர் மறைஞ்சு உடம்பு மட்டும் இயற்கையா செயல்படுற ஒரு நிலையே சொல்றார். நம்ம எல்லாருக்குள்ளயும் ஓயாம ஓடிட்டு இருக்கிற இந்த உள் உரையாடல், இந்த நான் நாங்கிற உணர்வு ஒருவேளை அடிப்படையானதே இல்லைன்னா நம்ம சுய அடையாளம் பத்தியும் நம்ம அனுபவத்தோட தன்மை பத்தியும் அது என்ன சொல்லுது?
ம் நல்ல கேள்வி.
ஒருவேளை இயல்பு நிலைங்கிறது எதையாவது புதுசா அடையறதில்லாம நம்ம கிட்ட ஆழமா பதிஞ்சு போன ஏதோ ஒண்ணு உதிர்ந்து போறதுதானோ? இத பத்தி யோசிச்சு பாருங்க. அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம்.